அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது முதுகலை பட்டதாரி ஆசிரியர், குறிப்பாக உளவியல் பாடம் படிப்பவர்களுக்கான பதிவு. அதாவது abbreviations அண்ட் ஃபுல் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எக்ஸ்பான்ஷன், நம்முடைய கல்வியியல் தொடர்பான உளவியல் தொடர்பான சுருக்கங்களும் அதற்கான விரிவுகளும் என்ன அப்படிங்கிற பற்றி தான் காண இருக்கின்றோம்ப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ABL, activity based learning. அதே பார்த்தீங்கன்னாக்கும் சாதாரண பொதுவாக வழக்கத்தில் ஆக்சிடென்டல் பவல் லீக்கேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. சரிங்களா? அடுத்து ஏபிடி, ஆக்டிவிட்டி பேஸ்டு அப்படிங்கிறது சாதாரணமாக ஆக்ஷன் பேஸ்டு டெஸ்டிங் மெத்தட் அப்படிங்கிறதும் உண்டு. அதே போன்று அவைலபிலிட்டி பேஸ்டு டேரிஃப் என்பதும் உண்டுங்கப்பா. சரிங்களா? நம்ம வந்து கல்வியியல் உளவியல் தொடர்பானது என்றாலும் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னாக்கும் ஒருவேளை வேறொரு தெரிவுடை வரலாம். ஏபிடி அப்படிங்கிறதுக்கு இந்த டெஸ்டிங் மெத்தட் அப்படிங்கிறது இல்லாமல் பேஸ்டு டேரிஃப் என்பதும் தெரிவுடையில் அமைந்திருக்கும். சரிங்களா? பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து ACU, association of Commonwealth universities. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியன் கத்தலிக் யூனிவர்சிட்டி. இன்னொன்று ஏஷியன் கிளியரிங் யூனியன் அப்படிங்கிறதும் உண்டு. சரிங்களா? ADPC, assistant district programme coordinator, Asian disaster preparedness centre அப்படிங்கிறதும் உண்டு. தேசிய பேரிடர் வருது அப்படின்னா அதற்கான தயாரிப்பு. சரிங்களா? அடுத்து AEO, assistant enforcement officer அல்லது அசிஸ்டன்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர். அடுத்து AIU, association of Indian universities. APEID, Asia Pacific programme of educational innovation for development. அடுத்து ASTPF, aided school teachers provident fund. சரிங்களா? AVE, audio visual education. பொதுவான வழக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அட்வர்டைசிங் வேல்யூ ஈக்குவலன்சி அப்படிங்கிறது உண்டு. அடுத்து AVRC, audio visual research centre. சரிங்களா? அடுத்து இப்போ BA, bachelor of arts. நல்லா கவனிங்க, இது வேணும்னே இந்த மாதிரி ஒரு தேர்வில் கேட்டிருந்தாங்கப்பா. அதாவது பக்காலியர் ஆர்டிஎம் அப்படிங்கிறது அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இது வந்து லத்தீன் வேர்டு. சரிங்களா? இதே ஈக்குவல் மீனிங் தான். பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது தான். பேச்சுலர் தான் பக்காலர்ஸ்னு இருக்கு, ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது தான் ஆர்டிஎம் இருக்கு. ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ஆனால் இது லத்தீனில் இவ்வாறு அழைக்கப்பெறுகின்றது. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ஒரு தேர்வில் கேட்டிருக்காங்க.
அடுத்து BCom, Bachelor of Commerce, BE, Bachelor of Engineering, BEd, Bachelor of Education, BLIS, Bachelor of Library and Information Science. அடுத்து B Pharm, Bachelor of Pharmacy, BRC, Block Research Centre. சரிங்களா? அடுத்து பிஆர்ஓன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பிளாக் ரிசர்ச் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார், அதுவும் இருப்பார். எப்படி டிஇஓ பிஇஓ அப்படின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி பிளாக் ரிசர்ச் ஆஃபீஸர் பிஆர்ஓ அப்படின்னு இருக்குங்கப்பா. அடுத்து CABE, Central Advisory Board of Education, CAI, Computer Assisted Instruction, CAS, Centers of Advance Study, CBE, Central Board of Education, CET, Centre for Educational Technology, CIDOC, Centre for Intercultural Documentation, CIEFL, Central Institute of English and Foreign Languages. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முக்கியமான நகரங்கள்ல இருக்கும் இது. அடுத்து CLIS, Certificate Course in Library and Information Science. CMNNP நல்லா பார்த்துக்கோங்க. NNP ஏன்னு சொல்கிறேன், Chief Minister's Nutritions Noon Meal Programme. சாதாரணமாக நம்ம பார்த்தது எப்படின்னாக்க CMMNPன்னு பார்த்தோம். அதே Chief Minister of Noon Meal Programme அப்படிங்கிறது வெறும் நூன் மீல் ப்ரோக்ராம். இது பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன்ஸ் அப்படிங்கிறதால ஒரு என் வந்து இங்கே ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறது முதல்ல ஒவ்வொரு தடவையும் வினாத்தாளையும் வினாவையும் நன்றாக கவனிங்கப்பா. சரிங்களா? அடுத்து COSIP, College Science Improvement Programme. COSISE, Committee for Strengthening of Research Infrastructure. அடுத்து CSIR, Council of Scientific and Industrial Research. அடுத்து CTC, Collegiate Teachers Certificate. சரிங்களா? இப்போ அடுத்த லெட்டர்ப்பா, DACEP, Development Activities in Community Education and Participation. DCE, Directorate of Collegiate Education. DCRG, Death cum Retirement Gratuity. DEE, Directorate of Elementary Education. DEEO, District Elementary Educational Officer, தொடக்க கல்வி அலுவலர்னு சொல்லுவோம் இல்லையா, அவர். அடுத்து DFCR, Daily Fee Collection Register. DGE, Directorate of Government Examinations. DGET, Directorate General of Employment and Training. DISE, District Information System of Education.
DIP அதாவது டிப்ளமா எட், அதான் டிப்ளமா இன் எஜுகேஷன். அடுத்து DLitt, doctor of letters or literature. DPC, district programme coordinator. DSA, department of special assistance. அடுத்து டிஎஸ்சி, டாக்டர் ஆஃப் சயின்ஸ். அடுத்து DSE, directorate of school education. சரிங்களா? அடுத்தது இப்போ ECCE, early children care and education. அடுத்து EFA, education for all. EMRC, educational media research centre. ELT, English language teaching. ELTC, English language teaching centre. ESLC, elementary school of leaving certificate. தொடக்க கல்வியை குழந்தைங்க வெளியே போவாங்க. ஸோ அந்த குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற லிவிங் சர்டிஃபிகேட். அடுத்து FAO, food and agriculture organisation. FIP, faculty improvement programme. GIS, group insurance scheme. GITTI, government technical training institute. சரிங்களா? அடுத்தது இப்போ IASE, institute of advanced study in education. IARI, Indian agricultural research centre. IC, inspection conference. ICAR, Indian council of agricultural research. ICCR, Indian council for cultural relations. ICMR, Indian council of medical research. ICSE, Indian certificate of secondary education examination. ICSSR, Indian council of social science research. IEA, International association for the evaluation educational achievement. IEDC, Indian education district code. IEO, integrated education for disabled. அடுத்து ILO, international labour organisation. IIMC, Indian institute of mass communication. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கும் சென்னையில் ஒரு இது தொடங்கினாங்க. INSA, Indian national science academy. IIT, Indian institute of technology. அடுத்து IFIB net, information and library networking. IRDP, integrated rural development programme. ISC, council for the Indian school certificate examination. அடுத்து ISF, infrastructure facilities inducted teacher. அது என்ன இண்டக்டட் டீச்சர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஏ வந்திருக்குங்கப்பா. அப்படின்னாக்கா ஒரு பள்ளியில வந்து புதிதாக அறிமுகமாவாங்க அந்த டீச்சரு. அதாவது புதிதாக வந்து பணியில சேர்ந்திருப்பாங்க. அல்லது ஒரு குழு அமைப்பு இருக்கும். அந்த குழு அமைப்புல புதிதாக சேருகின்ற ஆசிரியரை இவ்வாறு கூறுவார்கள். ஐடி அப்படின்னாலும் இண்டக்டட் டீச்சர், அதான் இண்டக்டட் டீச்சர்னா அதான் அர்த்தம். அடுத்து ISI, Indian Statistical Institute, Indian Social Institute, இதுவும் இருக்கு இதுவும் இருக்கு இப்போ. அடுத்து ISRO, இஸ்ரோன்னு சொல்லுவோம், இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். அடுத்து JRC, junior red cross. அடுத்து JRF, junior research fellowship. இந்த யூஜிசி எக்ஸாம்லாம் எழுதுறாங்கனாக்கும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2-3 ஆப்ஷன் இருக்கும். யூஜிசி எக்ஸாம் 3 ஆப்ஷன் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கும் அவங்க வந்து வெறும் லெக்சரராக ஜாயின் பண்ணுறதுக்கானதா, அடுத்து JRF சேர்றதா, அடுத்து இது ரெண்டுமே லெக்சராகவும் சேரலாம் JRFாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி 3 ஆப்ஷன் இருக்கும் யூஜிசி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு. அதை நம்ம JRF அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப். அவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்கும் ஒவ்வொரு மாதமும் இந்த யூஜிசி அமைப்பானது அவங்களுக்கு ஒரு ஃபண்டு கொடுக்கும். அதன் மூலமாக அவர்கள் ஒரு தலைப்பினை தெரிவு செய்து ஆய்வு செய்வார்கள். ஒரு பல்கலைக்கழகத்தின் கீழ் அல்லது ஒரு பல்கலைக்கழகத்தின் கீழ் உறுதி செய்யப்பட்ட ஒரு கல்லூரியில் அவங்க என்ன செய்வாங்க, ஆய்வு செய்வாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்களில் தான் ஆய்வு செய்வார்கள். சரிங்களா? அப்படி ஆய்வு செய்யும்போது யூஜிசி அமைப்பானது ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கான கல்வி உதவித்தொகை கொடுக்கும்ப்பா. அதான் ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆக இது வரைக்கும் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கல்வியியல் உளவியல் தொடர்பான இந்த மாதிரியான abbreviations அண்ட் expansions பார்த்துருக்கோம். இன்றைக்கு அதை பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து இதனுடைய தொடர்பான பதிவுகள் வர இருக்கின்றன. சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். இந்த லெட்டர்ஸ்ல வேற ஏதாவது இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள்ப்பா. சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.